அன்பு சொந்தங்களான துலாம் ராசி அன்பர்களுக்கு, நமக்கு யாரும் நல்லது பண்ணாட்டியும் பரவாயில்ல, நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதுக்காக நான் எவ்வளவு வேணா உழைக்கிறேன், எவ்வளவு வேணா விட்டு கொடுக்குறேன், எது மேலேயும் ஆசையும் இல்லை, எதுவும் எனக்கு தேவையும் இல்லை. இதுதான் துலாம் ராசி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா உங்களுக்காக நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கனாக்கா ஒருத்தருக்கும் ஒரு விஷயமும் மிஞ்சாது. குடும்பம் அப்படின்னாவே அதுல முழு பொறுப்பையும் துலாம் வந்து தூக்கி பிடிச்சிருக்கும். குடும்பத்துல துலாம் ராசி சேர்ந்தவங்க சின்ன பிள்ளையாவே இருந்தாலும் சரிங்க, அந்த குடும்பத்துடைய பொறுப்புக்கு இவங்க தான் பாதுகாப்பு. இவங்க தலையில யாரும் தூக்கி வைக்கல. இவங்களா முன் வந்து நம்ம குடும்பத்துடைய நல்லதுக்கு கெட்டதுக்கு நம்ம தான் பொறுப்பு, நம்மளால எல்லாமே பண்ண முடியும், நம்ம குடும்பத்துடைய பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்குங்கிறத உணர்ந்து செயல்படுவாங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் வந்துட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாலும், நீ என்ன பண்ணிட்ட, ஏன் நீ இல்லைன்னா குடும்பம் நடக்காதா, இப்படிலாம் நிறைய இடங்கள்ல பேச்சுக்களுக்கு ஆளாகி இருப்பீங்க. உண்மை நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்த செய்யறதுக்கு உயிரை கொடுத்து வேலை பார்த்துருப்பீங்க. அதை துச்சமா நினைச்சு தூக்கி எறிஞ்சு பேசியிருப்பாங்க. அந்த செகண்ட் துலாம் ராசி அப்படியே கண் கலங்கி உட்கார்ந்துருப்பீங்க. பல நேரங்கள்ல பல இடங்கள்ல பட்ட அவமானத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன் ஆணா இருக்கட்டும் பெண்ணாட்டம் துலாம் ராசிக்கெல்லாம் வந்து பாரபட்சமா கிடையாது. இலகுன மனசுங்கிறதால சட்டுன்னு அழுதிருப்பீங்க. கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க. தெரியாதவங்களுக்கு கூட ஒரு வாய் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு யோசிக்கக்கூடியவங்க. இப்ப ரோட்ல போயிட்டே இருந்தா கூட சரி, அங்க யாராவது வந்துட்டு உதவி கேட்டு நிக்கிறாங்க, இல்ல வந்துட்டு ரொம்ப முடியாம இருக்காங்க அப்படின்னாக்க, திரும்பவும் போயிட்டா கூட திரும்பவும் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போகக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாள் முழுக்கவே கடவுள்கிட்டயும் வந்துட்டு புலம்புவீங்க, மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஏன் அவங்களுக்குலாம் இவ்வளவு கஷ்டம், முடிஞ்சதா திரும்பவும் கூட போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பீங்க. இதுதான் துலாம். நியாயமா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழுவீங்க. இதனாலவே நிறைய கஷ்டப்படுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவுடைய தலை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் வேசி யோகம். கார்த்திகை மாதத்துல துலாம் ராசிக்கான பலன்கள் என்ன? யோகம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கைக்கு அமோகமான பலன்கள்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகம் இல்லைங்க, மூன்று யோகம் இருக்கு. மேலும் இந்த மாதத்திலேயே சில கிரகங்களுடைய சஞ்சரிப்பு, சில கிரகங்களுடைய மாற்றம், இதை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கு. அது என்னென்ன தெளிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதம் அப்படின்னாவே கார்த்திகேயனுக்கு உரிய மாதம். இந்த மாதத்துல நீங்க வந்து கட்டாயம் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அவரை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதற்கான பரிகார பலன்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை மாதத்துல இந்த முப்பது நாட்களுமே முருகப்பெருமான நினைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமையிலாவது குளிச்சு முடிச்சு அதிகாலையிலே சுத்தபத்தமா வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஒரு தட்டுல விபூதியால நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து எழுதிக்கோங்க. ஓம் நமோ குமாராய நம. இது எப்படிமா எழுதுறது அப்படின்னாக்க, அந்த திருநீர்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு தட்டுல எழுதிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அமைதியா உட்காந்துக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட வந்து உடனே வந்துட்டு சாமி பார்த்த உடனே எனக்கு அது வேணும் இது வேணும், எனக்கு அந்த கஷ்டம் கொடுக்குற இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் பார்க்கக்கூடாது. நம்மளுடைய கஷ்டத்தை வந்து நம்ம சொல்லாமலே புரிஞ்சுப்பாரு முருகப்பெருமான். புரியுதுங்களா? சோ அமைதியா அந்த படத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த முருகனை மட்டும் மனசார நினைச்சுக்கிட்டு அந்த மந்திர சொல் மேல வலது கை ஆள்காட்டி விரல வச்சுக்கோங்க. இந்த குழந்தைங்க புத்தகத்தை படிக்கிறப்போ வரி வரியா அதுக்கு மேல கை வச்சு படிப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் நூத்தி எட்டு முறை ஓம் நமோ குமாராய நமன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை வந்து நீங்க படிக்கிறப்போ அந்த கை விரல வந்துட்டு போயிட்டு போயிட்டு வரணும். இப்படி நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்க துன்பம் இல்லாத துயரம் இல்லாத ஆனந்தத்தை அள்ளி தருவான் முருகப்பெருமான். சோ பரிகாரமும் முன்னாடி பார்த்தாச்சு. இந்த மாதத்துடைய கிரகங்களுடைய சஞ்சாரத்தை முதல்ல பார்க்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறினார். எப்போ? நவம்பர் பதினாறு அன்னைக்குதான் கார்த்திகை மாதம் தொடங்குச்சு. அடுத்த மாதம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூரிய பகவானோட சஞ்சாரம் இப்படிதான் இருக்க போகுது. விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான் போனாரு. ஆல்ரெடி அங்க வந்து புதன் பகவான் இருக்காரு. இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை தான் புதாதிய ராஜயோகம் இல்ல ஆதித்ய ராஜயோகம்னு நம்ம சொல்லுவோம். இது ஒண்ணு. இரண்டாவதா ரிஷப ராசியில சஞ்சரிக்கூடிய குருவினால சம சப்தவ யோகம் உருவாகி இருக்கு. இது ரெண்டாவது. அடுத்து மூணாவதா பார்த்தோம்னாக்கா சூரியனுக்கு இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால வேசி யோகம் உருவாகி இருக்கு. இதனால துலாம் ராசிக்கு செல்வ செழிப்பு மேலோங்கும், மனசுக்கு நிறைவு கிடைக்கும், அதிர்ஷ்டம் பெற போறீங்க. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டங்களையும் அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் துலாம் ராசிக்கு உண்டு. அதாவது ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் தட்சாயன காலம் நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரத்துடன் கூடிய அந்த நாள்ல தமிழ் மாதம் தொடங்குச்சு இல்லையா? இந்த மாதத்திலேயே துவக்கத்துல கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஆராய்ஞ்சு பாக்குறப்போ ரிஷப ராசியில குரு பகவான், கடக ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில கேது பகவான், விருச்சிகத்திலே சூரிய பகவான், சூரிய பகவான் உடனே புதன் பகவானும் சேர்ந்து இருக்காங்க. அடுத்து தனுசு ராசியில சுக்கிர பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும் கிரகங்களுடைய சஞ்சரிப்பை தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிறப்பு. ஒவ்வொரு மாதத்திலும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது கடவுள் வழிபாட்டுக்கு உகந்ததுதான். இதுலவே கார்த்திகை மாதத்துல கார்த்திகை நட்சத்திரம் வருதுங்கிறது இன்னும் சிறப்பான விஷயம். அப்படி இந்த கார்த்திகை திருநாள்ல நீங்க முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்து அதனுடன் சேர்த்து அவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய முத்தான வாழ்க்கையை அள்ளி தருவான் அந்த முத்துக்குமரன். இது வந்து மனசுல வச்சுக்கோங்க. முருகனை மட்டும் வழிபாடு செய்யாம விட்டுடாதீங்க. வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கணும்னு எதிர்பார்த்தீங்க இல்லையா, அந்த நல்ல காலத்தை இந்த கார்த்திகை மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். சரிம்மா, அந்த புதாதிய ராஜயோகம் ஓகே, இந்த சம சப்தம யோகம் கூட ஓகே, இந்த வேசி யோகம்னா என்னம்மா அப்படின்னு இப்ப வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதத்துல சூரியனை வந்துட்டு அவருடைய வீட்டுல இருந்து இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கிறது அந்த யோகம்னு நம்ம சொல்லுவோம். இந்த யோகம் அப்படிங்கிறது யாரால உருவாகுதுனாக்க நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கூடிய சூரிய பகவானால உருவாக்கப்பட்டது. இந்த யோகம் எப்படி வந்துட்டு பலிக்கும்னு பார்த்தோம்னா, ஒருத்தங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தை வச்சு பாக்குறப்போ சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டுல சந்திரன், ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களை தவிர்த்து மத்த கிரகங்கள் ஒன்னோ இல்ல மத்த கிரகங்களுடைய கூட்டணியில இருந்தாலும் சரி, அந்த ஜாதகக்காருக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது பலிக்கும். இந்த யோகத்துடைய பலன் என்னன்னு பார்த்தோம்னாக்க, எந்த ஒரு விஷயத்தையும் மிக சரியா திட்டமிட்டு அதற்கு உண்டான பணிகளை செய்து வெற்றி பெறக்கூடியதுதான். ஒரு யோகத்துக்கே துலாம் வந்துட்டு துள்ளி குதிப்பீங்க. இப்ப மூன்று யோகம் இருக்கு, நிறைய கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. சோ ரொம்ப அற்புதமான காலகட்டம். வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. ஒரு விஷயம் மட்டும் துலாம் ராசிக்கு நான் சொல்றேன், யார் மீதும் அதீத அன்பு வைக்க வேண்டாம். அன்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு என்னைக்கு என்னைக்கும் ஆபத்து தான். புரியுதுங்களா? இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கார்த்திகை மாதத்துடைய சிறப்பு, கிரகங்களுடைய சஞ்சாரம், இந்த யோகத்துடைய பலன். இப்போ கார்த்திகை மாதத்துல துலாம் ராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதமா தான் இருக்கு. இருந்தாலும் இப்ப கொஞ்ச காலமா துலாம் ராசி வந்து சட்டு சட்டுன்னு கோவப்படுறீங்க. முன் கோபம் கூடாது, பொறுமை தேவை. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நிதானமா செயல்படுங்க. உங்க நிதானத்தை இழந்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த மாதம் அப்படிங்கிறது எவ்வளவு சாதகமான காலகட்டமா இருந்தாலும் நிம்மதி இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரொம்ப பணக்காரங்களாம் வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் நிம்மதி இல்லாம போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிறது துலாம் ராசி இப்போ சமீப காலமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எந்த இடத்துலயும் என்ன வேணா நடக்கட்டும், பொறுமையா இருங்க. அதை மட்டும் நினைவுல இருக்கட்டும். எல்லா விஷயத்திலும் அனுபவசாலிகளுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது ரொம்ப சிறப்பு. வேலையை பார்த்தோம்னா வேலை அதிகமா இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், டார்கெட்டை முடிக்க முடியலையே அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி அழுத்தத்தை கொடுக்கும். இதனாலதான் வந்து நீங்க நிதானம் இல்லாம செயல்படுவீங்க. இதெல்லாமே இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த வீடியோ பதிவு அப்படிங்கிறதே உங்களுக்கான ஹிண்ட் தான். இந்த பதிவு பாக்குறதுக்கே கடவுளுடைய அனுகிரகத்தினாலதான். இந்த மாதிரிலாம் இருக்க போது தம்பி உஷாரா இருங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் இருக்க போதுமா பாத்திரு அப்படிங்கிற மாதிரிதான். சோ நிதானமா இருங்க, என்ன வேணா நடக்கட்டும், ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. அட முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, முடியாதது வந்து பாத்துக்கலாம். நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு செய்யறப்போ அந்த வேலை அப்படிங்கிறது முடியாம போகாது. கடவுளுடைய அனுகிரகத்தினால நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடும். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி வேலை போயிடுமோ, நம்ம தொழில் வந்துட்டு நஷ்டமாயிடுமோ, இப்படி எந்த ஒரு யோசனையும் நெகட்டிவான தாட்ஸ் துலாம் ராசி தூர தூக்கி போடணும். வியாபாரத்துல இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள் கூட சரியாயிடும். நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. வாழ்க்கையில எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காதுங்கிறத மட்டும் துலாம் ராசி உணர்ந்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மண்டைக்குள்ள தூக்கிட்டு சுத்துறீங்க. எதுவுமே நம்ம கையில நிரந்தரமா இருக்காதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஒரு பத்து ரூபாய் நம்ம கையில வருது அப்படின்னாக்கா அதுல அஞ்சு ரூபாய் சேமிக்க பழகுங்க. வர்றதை எல்லாத்தையும் ஒத்த பைசா இல்லாம சுரண்டி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் வீண் செலவு, விரைய செலவா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. உபயோகமான செலவு கிடையாது. துலாம் ராசிக்காரங்களும் இந்த விஷயம்லாம் நீ கட்டாயம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் மாத்திக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே ஓகே தான், நான் வந்து கொஞ்சம் பொறுமை இல்லாம இருக்கேன், கடவுள் மேல நம்பிக்கை இருக்குல்ல, குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துடைய பாதத்தை இறுக்கமா புடிச்சுக்கோங்க.
அந்த சாமியுடைய அனுகிரகம் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். தினமே இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. தினம் தினம் துலாம் ராசி வந்து வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி வீட்டுல பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் அன்றாட வேலைகளையே தொடங்கணும். அதுதான் நல்லதும் கூட. அப்படி முடியாத பட்சத்துல வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கே ஒரு பூஜைகள் பண்ணி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு முடிச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்து, அதாவது நெருப்பு ஏன் பார்த்துட்டு போகணும், அந்த தீப ஒளியை ஏன் பார்த்துட்டு போகணும் அப்படின்னா அதுலதான் மாசு மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் அதுல நிக்கவே நிக்காது. முக்கியமா தீய சக்திகளுடைய தொடர்பு இருக்கவே இருக்காது. முழுக்க முழுக்க தெய்வ சக்தியுடைய தெய்வ நடமாட்டம் மட்டும்தான் இருக்கும். அதை பார்த்துட்டு போறப்ப நீங்க போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே கட்டாயம் நல்லதாவே நடக்கும். அதை உணர்ந்துக்கோங்க. ஏன் அந்த பொண்ணு வந்துட்டு பாரு ஏதாவது ஒரு தீபம் ஏற்று அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லுதேன்னு நினைச்சிடாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அதை வந்து நம்ம விரிவா பார்க்க போனோம்னாக்கா வீடியோட லென்த் ஜாஸ்தி போயிடும். ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருக்கு பொது பலன்கள். இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப தெளிவு கிடைக்கும். அப்படி பார்க்குற பட்சத்துல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் விடாமுயற்சி தான் உயிர் உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதமா இருக்கு. குரு பகவான் வக்கரம் அடைந்திருக்கிறனால உங்களுடைய செயல்பாடுகளை தெளிவு இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வீடு, இரண்டாம் வீடு, நான்காம் வீடு இந்த இடங்களுக்கெல்லாம் இருக்கிறதுனால குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் சரியாகும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வீண் செலவுகள் அதிகரிக்காம பார்த்துக்கோங்க. இருந்தாலும் ஆறாம் வீட்டுல சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவானால உங்களுடைய ஆற்றல்கள் வெளிப்படும். துணிச்சலா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க முடியும். அலுவலகம், வியாபாரம் இந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் விலகும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரம், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தாங்க அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். வரியஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால வரவு செலவுகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் துலாம் ராசி சேமிக்க மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு சிலர் வந்து குடும்பத்தோட கோயில்களுக்கு சென்று பழைய வேண்டுதலை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. சப்தமஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நண்பர்கள்கிட்ட, வாழ்க்கை துணை கிட்ட ரொம்ப இணக்கமான சூழ்நிலை நிலவும். இதனால சந்தோஷமான சூழ்நிலையை அனுபவிப்பீங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யறீங்களா, வியாபாரத்துல புதிய முதலீடுகளை செய்யறதுக்கு முன்னாடி அதை பத்தி நல்லா யோசிச்சு தான் முதலீடு பண்ணணும். அடுத்ததா மாதம் முழுவதுமே சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால மாசத்துடைய பிற்பகுதியில புதன் பகவானுடைய சஞ்சாராலையும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறனால சுக்கிரன் புதன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துகிட்டு குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளை இல்லாம போக்குறாங்க. பொன் பொருளை சேர்த்தி கொடுக்குறாங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். வண்டி வாகனம் வாங்கி வசதிகளை பெருக்கி கொள்ள போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய முற்பகுதியில படிப்புல கவனமா இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சாதகமான காலகட்டம். மேலிடத்துல எந்த ஒரு குற்றம் குறையும் உங்களை பத்தி போகாம பாத்துக்கோங்க. எல்லா விதங்களையும் கவனமா இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. அதே மாதிரி தொண்டர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சாதகமான காலகட்டம் தான். இருந்தாலும் விளைச்சல்ல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் பதிமூன்று. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க நவம்பர் மாதம் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, டிசம்பர் மாதம் ஆறு, ஒன்பது, பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ராஜராஜேஸ்வரியுடைய வழிபாட்டினால வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்த சுவாதி நட்சத்திரம். சத்தம் இல்லாம வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை மாதம் முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள், ஆனா எவ்வளவு பெரிய நெருக்கடியா இருக்கட்டும், அதுல இருந்து வெளியே வர முடியும். வருமானம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி போவாங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிக்க முடியும். வெளியூர் பயணமும் உங்களுக்கு லாபம் கொடுக்குங்க. வழக்குகள் சாதகமா இருக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு சப்தமஸ்தானம், லாபஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால பண வரவுல கவனமா இருங்க. வரவுகள் இருக்கும், அது வந்து வீண் செலவு விரைய செலவு போகாம பாத்துக்கிறது, திட்டமிட்டு செயல்படுறது உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி உறவுகளையும் அனுசரித்து செல்வது நல்லது. இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால அடிக்கடி கோபம் வரும். இதனால தேவையில்லாத வார்த்தைகளை ரொம்ப வந்துட்டு கொதிச்சு பேசிடுவீங்க. அதுவே உங்களுக்கு எதிரியா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வார்த்தைகள்ல நிதானம் இருக்கட்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நண்பர்கள்ட்டையும் வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமா இருந்துக்கோங்க. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மேலும் இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடு உங்களை பாதுகாக்கும். மேலும் சுக்கிர பகவானும் சரி புதன் பகவானும் சரி இரண்டு பேரும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். தேவையற்ற ஆசைக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. நேர்மையான வருமானத்துல கவனம் செலுத்துவது உங்களுடைய முயற்சிகளுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனமா இருக்கணும். அரசு பணியாளர்கள் நேர்மையாக நடந்து கொள்வது அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. உழைப்பாளர்களுக்கு தேவைக்கேற்ற வருவாய் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் பதினாலு. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க நவம்பர் மாதம் இருபத்தி நாலு, டிசம்பர் நாலு, ஆறு, பதிமூன்று, பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்கள் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அதுவே பரிகாரம் அப்படிங்கிறது துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் விலகும். அடுத்த விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். திட்டமிட்டு செயல்படக்கூடிய சக்தி கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது யோகமான காலகட்டம். நட்சத்திரநாதன் குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறனால உங்க செயல்பாடுகள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டீங்க அப்படின்னாக்கா சங்கடங்களுக்கு ஆளாகாம தப்பிச்சுக்கலாம். ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் பகவானோட சஞ்சரிப்பு அப்படிங்கிறது வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு உதவியா இருக்கு. முதலீடு ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா முன்னுக்கு பின் முறமா யோசிக்காம பல கட்ட யோசனைக்கு அப்புறம் தான் முதலீடு பண்ணணும். லாபஸ்தானத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால வருமானத்துல கவனமா இருங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்துல யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேணாம், கடன் வாங்குறதும் வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளையுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. அடுத்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்வு கிடைக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவா இருக்காரு. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எல்லா விதங்கள்லயும் எல்லா திசைகள்ல இருந்தும் உங்களை ராகு பகவான் பாதுகாத்து நிக்கிறாரு. முன்னாடி சொன்னலையா, அப்படி இருங்க இப்படி இருங்கன்னு, அது எல்லாத்துக்கும் இவர் காரணகர்த்தாவா நின்னு சரி செஞ்சு கொடுக்குறாரு. யாரு அது துலாம் ராசிக்காரங்களை கை வச்சதுங்கிற மாதிரி.
ஏன்னா ராகு பகவான் பாம்பு கிரகம் இல்லையா? பாம்பை கண்டா படையே நடுங்கும். அந்த மாதிரி மத்த கிரகங்களும் வந்துட்டு நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வழக்குகள் வெற்றியா மாறும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க வார்த்தைகளை மட்டும் கவனமா பயன்படுத்துங்க. வரவு செலவுகள்ல எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாரையும் நம்பி பணத்தை ஒப்படைக்காதீங்க. அது வந்து இழப்புகள்ல கொண்டு போய் சேர்த்துரும். இரவு நேர பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. விழிப்புணர்வு அவசியம். அரசு பணியாளர்கள் இல்ல தனியார் துறையில இருக்கிறவங்க பொறுப்போடு செயல்படுங்க. எல்லா விதங்களும் நன்மைகள் தொடரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய முற்பகுதியில படிப்புல கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் பதினைந்து. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் மாதத்துல இருபத்தி நாலு, முப்பது. அதுவே டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா, பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்துட்டீங்க. ஆனா அந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது அப்படி ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கு. எந்தெந்த விஷயங்களை நீங்க எப்படி இருக்கணுங்கிறதையும் உணர்த்தி இருக்கு. முன்ன இருந்ததை கம்பேர் பண்ணி பாக்குறப்ப துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சத்தியமா யோகமான காலம்தான். எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய விதத்துல இருக்கு இல்லையா? எதுவுமே கைமீறி போல, எதுவுமே தலைக்கு மேல போகல. எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க, எல்லாமே சரியாக போகுது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்திலேயே நினைச்சது நினைக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். கடவுள்கள் என்னன்னைக்கும் உங்களுக்கு துணை வரட்டும். துலாம் ராசியாரங்களே, தூங்கும் போது கூட மறந்துடாதீங்க. எல்லா விதங்கள்லயும் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. கடவுளை தவிர்த்து யாரும் உங்களுக்கு துணை இல்லை, எதுவும் உங்களுக்கு துணை இல்லை. புரிஞ்சுதுங்களா? நல்லதே நடக்கட்டும் துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.